உங்கள் ஐயா, உங்கள் பேர் என்னங்க ஐயா?
பேர் வந்து அருள் ஜெயசீலன் சார்.
அருள் ஜெயசீலன்.
வயசு வந்து நாற்பது.
இது எங்கே வேலை செஞ்சீங்க?
நான் sixty one media media regiment ஆர்டியில் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணேன் சார். இந்தியன் ஆர்மியில் பதினேழு வருஷம் சர்வீஸ் பண்ணேன்.
சந்தோஷம். ஆ
ரிட்டைர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆனேன். ஆகிட்டு வந்துட்டு இப்போ ஸ்டேட் பேங்க்கில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஆர்மடு கார்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் இப்போ எதுக்காக வேண்டி நீங்கள் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தீங்க?
அக்கா பொண்ணுக்கு வந்து லாயராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க சார். மூணு நாள் அட்மிஷன் போட்டு டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக வேண்டி அன்பு ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் அழைக்கிறதுக்கு கார் தேவைப்பட்டது. அந்த காரை வந்து வீட்டிலேருந்து நான் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நான் வரும்போது பிரம்மன் கோவில் ஸ்ட்ரீட்லேருந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன். நான் ஏஆர்ஆர் ஸ்கூல்லேருந்து வந்து ஜேபி பிள்ளையார் கோயில் பேக் சைடில் கரெக்டாக ஒரு நூறு மீட்ரு தூரத்தில் அதுக்கு முன்னாடியே ஒரு ஆட்டோ வந்து வேகமாக ஸ்பீடாக வந்தது. வந்த ஸ்பீடுக்கு அங்கே என் காரில் வந்து சைடு மிரர் ரைட் சைடில் மிரரை வந்து வேகமாக இடிச்சுட்டு வந்து நின்றுச்சு. நின்ன உடனே பக்கத்தில் அக்கா உட்காந்துருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம் காரில். ஹாஸ்பிட்டல் போனேன். அண்ணா ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா கொஞ்சம் ரைட் சைடு எடுத்தீங்கன்னா நான் முன்னாடி போயிடுறேண்ணே அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அநாகரிகமான முறை வார்த்தையில் முட்டா புண்டா நீனா பெரிய ஆள் மயிராடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெட்ட வார்த்தையில் பேசினார். நான் அதுக்கு எதுவும் பதில் சொல்ல, டோரும் என்னால் ஓப்பன் பண்ணவும் முடியாது, நான் அவர்கிட்ட பேசவும் முடியாது. ஏன்னா அவர் இடிச்சிட்டு தான் நிப்பாட்டியிருக்காரு. மறுபடியும் நகரவே இல்லை. மறுபடியும் மேற்கொண்டு திட்டிக்கிட்டே இருந்தார். அக்கா என்ன பண்ணாங்க, அக்கா வண்டியை விட்டு இறங்கி மு முன்னாடி வந்து அண்ணன் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேண்ணே, கொஞ்சம் முன்னாடி போயிடுங்கண்ணே, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுண்ணே அப்படின்னாங்க. சொன்னதுக்கப்புறம் அக்கா மேலே அவன் கையை வச்சுட்டான். அவன் மேலே பிடிச்சி தள்ளிட்டு தள்ளோடனே என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அதுக்குள்ளே பண்ணுறீங்களான்னோடனே அவன் யாருக்கு ஃபோன் பண்ணானே தெரியல. அதுக்கப்புறம் குண்டா பிளாக் கலர் டிஷர்ட் போட்டு பவுன்சர் மாரி இருந்தானுங்க. அவன் வந்தான் ஒருத்தன். அதுக்கு முன்னாடி ஒரு நீ அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்தில் சாண்டல் கலர் டிஷர்ட் போட்டு அவனை மாதிரி ஒருத்தன் இன்னொருத்தன் குண்டா இருந்தான். அவனும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அக்காவை அடிக்கிறான் ஒருத்தன், என்னையும் அடிக்கிறான். பக்கத்தில் இன்னொரு பையன் ஒருத்தன் சின்ன பையன் இருந்தான். அதுக்குள்ளே ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. பத்து பேர் வந்து ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர யாரும் எதுவும் கேட்கல. நான் லாஸ்ட் வரைக்கும் கேட்ட எது என்னன்னா, ஐயா ஆட்டோவில் வந்திருக்காங்க, பின்னாடி ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க, அம்மாவும் ஒரு தாத்தாவும். அந்த அம்மாட்ட கேளுங்க இவர் என்ன பேசினாருன்னு. நான் ரெண்டே வார்த்தை தான் பேசினேன். அண்ணன் கொஞ்சம் முன்னாடி வண்டி எடுங்க, நான் ஹாஸ்பிட்டலில் அர்ஜென்ட்டாக போகணும், பாப்பா அழைக்க போகணும், என்னை வண்டி எடுங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னா கவுன்சிலர்னு யாரோ ஒருத்தர் வந்தார். அவர் வந்து நெஞ்ச பிடிச்சி தள்ளி அவர் சொல்கிறாரு, நான் கவுன்சிலர் யாருன்னு தெரியுமா, வண்டி ஆடுறா, மூடிக்கிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்புறா நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து அப்படிங்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பத்து பேர் என்ன கத்தி எடுத்துகிட்டு வந்தாங்க, பட்டா கத்தியா என்ன ஆகுதுன்னு எனக்கு நான் பார்க்கவே முடியல. திரும்பின உடனே எங்கள் அக்கா வந்து லெஃப்ட் சைடு காரோட லெஃப்ட் சைடில் சந்தில் பிடிச்சி கீழே தள்ளி டிரைவரு ஆட்டோ டிரைவர் வந்து அடிக்கிறாரு. அடித்தோடனே அந்த குண்டாவில் வந்து என்னைய வந்து அடிக்கிறான். அடித்த உடனே உடுங்கடா உடுங்கடான்னு எங்கள் அக்காவை பிடிச்சிட்டு நான் பிடிச்சி எங்கள் அக்காவை கவர் பண்ணி இழுக்கிறேன். இழுக்கும்போது எங்கள் அக்கா முடியை பிடிச்சி மூணு சுற்று சுற்றி கார் மேலே அடித்தான் அந்த ஆட்டோ டிரைவர். அடித்த உடனே பிளாக் கலர் டிஷர்ட் போட்டவன் என்னத்தை வச்சுக்கு வெட்டினான்னு தெரியல, கழுத்துக்கு வெட்டினானா என்னன்னு தெரியல. நான் எங்கள் அக்காவை பிடிச்சிருக்கேன், மூணு பேர் சேர்ந்து வந்துட்டானுங்க வரிசையாக வந்து. பின்னாடி என்னைய ஒருத்தன் அடிக்கிறான் தலையில்.
ஒருத்தன் முதுகுல அடிக்கிறான். எங்கள் அக்கா ஒருத்தன் அடித்து என்ன வச்சு கிழிச்சான்னு தெரியல, ரத்தம் ஃபுல்லாக ஜஸ்ட் கிஸ்ட்டு எல்லாம் கழுத்தில் வெட்ட வேண்டியது, எங்கள் கன்னத்தில் வெட்டி ரத்தம் ஊற்றுது. ரத்தத்தை அமுக்கிக்கிட்டே இருக்கு. அமுக்கிட்டு இருக்கும்போது என்னை அடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் நான் ஆர்மிக்காரன்டா, என்னை விடுங்கடா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அர்ஜென்ட்டாக போகணும், எங்கள் அக்கா என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்கள் அக்கா விடுங்கன்னு சொல்லி நான் காலில் வந்து கெஞ்சுறேன். ரத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் அடிக்கிறானுங்க. ஐம்பது அறுபது பேருக்கு மேலே இருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் கூட வாயை திறந்து பொம்பளை அடிக்கிறானேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட வாயை திறந்து கேட்கல. எல்லாருக்கும் நான் கெஞ்சுறேன், கதறேன். யாருக்கு ஃபோன் பண்ணேன்னு எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எஸ்ஐ போலீஸாக இருக்கான். அவனுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி கணேசாருக்கு ஃபோன் அடித்தேன் அசோசியேஷனுக்கு. அடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் கீழே விழுந்து எங்கள் அக்கா மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் வந்தது. வந்து கடந்து கத்துற ரத்தம் வருது. ஆம்புலன்ஸ் வந்து எங்களை ஏற்றலை, அந்த ஆட்டோ டிரைவர் ஏற்றிட்டு போகிறாங்க. நான் வண்டியை மூவ் பண்ணுறேன் உட்காந்து, என்னால் மூவ் பண்ண முடியல. அதுக்குள்ளே என் தம்பி வந்துட்டான். அவங்க அம்மாவும் நாலு நாளாக ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டு கிட்னி ப்ராப்ளம்னு வந்துட்டு அவன் அந்த அவங்க அம்மாவை போய் கொண்டு போய் விட்டுட்டு எங்கள் சித்தி பையன் பாபநாஸ்லேருந்து வர்ற வரைக்கும் இந்த விஷயம் நடக்குது. வந்து அவன் எங்களை காரில் அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து அட்மிஷன் போட்டான் சார்.
அது வரைக்கும் உங்களை யாரும் தூக்கல, ஆம்புலன்ஸ் எதுவும் வரல.
யாரும் எதுவும் பண்ணலை. எல்லாரும் வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லாரும் அவனுக்கு தான் சப்போர்ட் கேட்குறாங்க. ஐம்பது அறுபது பேருக்கு மேலே இருக்காங்க. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க கேட்குறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கல. ராயா வீட்டிலேருந்து முன்னாடி ஒரு பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு வீட்டில் உள்ள அம்மா தான் குண்டால தண்ணி கொண்டு வந்து எங்கள் அக்காவை கொண்டு வந்து கொடுத்து குடிங்க குடிங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ பேரும் சொன்னதுக்கப்புறம் கதறேன் சார்.
நீங்கள் மிலிட்ரிக்காரன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு?
நான் நான் ஆர்மிக்காரன்னு சொல்கிறேன், நீ பெரிய எவனாக இருந்தாலும் பரவாயில்லடா, நீ என்ன பெரிய ஆர்மிக்காரனா இருந்தா உன்னால் என்னடா பண்ண முடியும், நான் யாரும் தெரியுமாடா, நீ எங்கே வேணாலும் போடா, நீனு உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா என்னை அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் கேவலமாக பேசிட்டு சார் என்னைய அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க சார்.
ம்.
நான் அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போது காலை பிடிச்சிட்டு கதறேன் சார், எங்கள் அக்கா விடுங்கடா ஹாஸ்பிட்டல் போகணுண்டான்னு. கேட்டதுக்கு அப்புறம் தான் சார் அடிக்கிறான். கேட்டதுக்கு அப்புறம் பிளாக் கலர் டிஷர்ட் போட்டவன் அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்தான் சார் அவன்.
அடிக்கிறார். ம்.
இங்கே வந்து அவன் தான் அடிச்சான்னு நான் சொன்ன உடனே ஓடிட்டான் சார் அவன். இல்லை சார், அவன் பக்கத்தில் ஒருத்தன் சாண்டல் கலர் டிஷர்ட் போட்டிருந்தான், அவனும் குண்டா இருந்தான்.
ம்.
இன்னொருத்தன் ஒருத்தன் இன்னொரு பையன் இருந்தான். மூணு பேர் சேர்ந்து எங்கள் அக்கா அடிக்கிறாங்க சார். முடிய இழுத்து போட்டு ரத்தம் ஒழுகிட்டே இருக்கு. கர்ச்சி போச்சு அழுத்துற ரத்தம் ஒழுகுது. எங்கள் மாமா வந்துட்டாங்க, வெள்ளை சட்டை போட்டு வேற வேணா ஒருத்தர் தான் பக்கத்தில். அவர் எல்லா பேரும் அவனுக்கு தான் சார் சப்போர்ட் கேட்குறாங்க. ஒருத்த கூட வாயை திறந்து லேடிஸ் அடிக்கிறாங்களேன்னு ஒருத்த கூட கேட்கல சார்.
உங்க நீங்கள் மிலிட்ரிக்காரன்னு சொன்னதுக்கப்புறம்
சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் அடிக்கிறானுங்க அவனுக்கு.
அப்போ நம்ம ஏன்
என் கா என் கார்லேயே போட்டிருக்கு ஆர்மின்னு போட்டிருக்கு.
ஆ.
என்ன ஆர்மிக்காயா யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டு நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, ஏன் இப்படி பண்றீங்க? உங்கள்கிட்ட ரெண்டு வார்த்தை தானே கேட்டேன் நான். அண்ணன் வண்டி எடுங்க முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு அர்ஜென்ட்டாக போகணும், எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு தானே கேட்டேன். அதுக்கு போய் இப்படி அடிக்கிறீங்களாங்கிற எங்கே ஃபோன் பண்ணானே தெரில சார்.
ம்.
எல்லாரும் வந்து அடிச்சானுங்க சார். கவுன்சிலர் ஒருத்தன் சொல்கிறேன், நான் யார் தெரியுமாடா, நான் கவுன்சிலர், எறா வண்டின்னு சொல்லி என்னை பிடிச்சி தள்ளி காருக்குள்ளே தள்ளி வண்டி ஏறா எறா வண்டி எறா வண்டி அப்படின்னு சொல்லி அடிக்கிறானுங்க சார்.
கேபிள் டிவிக்கு ஒருத்தன் கேபிள் டிவிக்காரன் ஒருத்தன் வருவான் சார் அங்கே. அவனும் வந்து பக்கத்தில் நின்றுட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்குறானுங்க சார்.
ஆனால் யாரும் பப்ளிக் யாரும் உங்களுக்கு
எனக்கு ஒன்று ரெண்டு எனக்கு ஆளை பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் சார். யாராக இருந்தாலும் நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன். நான் ஒருத்த கூட ஹெல்ப் பண்ண கிடையாது சார்.
பப்ளிக் வந்து உங்களுக்கு ஒரு மிலிட்ரி மிலிட்ரின்னு சொல்லியும் உதவி பண்ணல உங்களுக்கு.
ஆர்மிக்காரங்க நான் ஆர்மிக்காரங்க அடிக்கிறாங்க, எனக்கு தயவு செஞ்சு பிடிங்கிற யாருமே கேட்கல சார். எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க சார். அவன் என்னென்னமோ வச்சுட்டு வந்து மிரட்டுறான் சார். அவன் உன்னை விட மாட்டேன்டான்னு சொல்லி எல்லாரும் பயந்துட்டாங்க. எல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து எல்லாம் வீட்டுக்குள்ள ஓடிட்டாங்க எல்லாருமே.
இப்போ இந்த பிரச்சனைங்கிறது வந்து இந்த ஆட்டோ வந்து உங்கள் கார் மேலே மோது மோதுனுச்சு.
நேராக வந்து மோதிட்டான் சார் சைடு மிரர்ல.
மோதுனத்துக்கு எப்போ ஏப்பா மோதுனன்னு கேட்டதுக்கு இந்த
மோதினதுக்கு நான் நான் மோதினதுன்னு கூட கேட்கல சார். வண்டி வந்து நேராக வந்து மோதிட்டாங்க. நான் கேட்குறேன், அண்ணன் நான் ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட்டாக போகணும், கொஞ்சம் ரைட்டாக மாறிக்கணும், நான் போகிறேனே அப்படின்னு கேட்டேன். அவன் மோதிட்டு அவரே வந்து கண்ணா அப்படின்னு எடுத்த உடனே அநாகரிகமான வார்த்தையில கெட்ட வார்த்தையில பேசுறாரு. சொன்ன உடனே சரி எங்கள் அக்கா சொல்கிறாங்க, வண்டி ஏறா பாப்பா அழைக்க போகணும்டா அப்படிங்கிறாங்க. அழைக்கிறதுக்கு நான் போகிறேன், வண்டி எடுக்கிறதுக்கு நான் மூவ் பண்ணுறேன். அதுக்குள்ளே கண்ணா உடனே என்னை அடிக்கிறதுக்கு மூவ் பண்ணுறான். என்னை வந்து
என்ன வார்த்தை சொல்லி உங்களை கண்ணாப்புண்ணான்னு பேசணும்?
என்னடா முட்டா புண்டையாடா, நீ பெரிய ஆளு மயிராடா நீ அடிக்கிறான் சார். நான் விடுங்க விடுங்கண்ணே, நான் ஹாஸ்பிட்டல் போகணுண்ணே அடிக்கிறேன். நீ பெரிய ஆளு மயிராடா, நான் ஆர்மிக்காரனே விடுங்கண்ணே, என்னை விடுங்கண்ணே கெஞ்சிறேன். ஆர்மிக்காரன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் அடிக்கிறானுங்க. பதினாறு வருஷம் நம்ம பதினாறரை வயசுல நான் போனேன். போயிட்டு பதினெட்டு வயசு கூட ஆகல, பதினாறரை வயசுல போனேன். பதினேழு வருஷம் சர்வீஸ் பண்ணேன். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மட்டும் எட்டு வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி ஒன் ஆர்ஆர்ல சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஆ அவ்வளோ பேர் மக்களுக்கு நம்ம உதவி பண்ணி எல்லாம் செஞ்சு பதினாறு வயசுல போட்ட யூனிஃபார்மு நான் இன்னும் கழட்டல, காக்கி சட்டையை மாற்றிருக்கேன். மறுபடியும் ஆ மறுபடியும் மாட்டிக்கிட்டு சேவை தான் பண்ணிட்டு இருக்கேன். மக்களுக்கு செஞ்சு கதறுவோம், நம்ம எல்லாம் கேட்குறோம். ஆனால் ஒருத்த கூட உதவின்னு வரல, யாரும் கேட்கல. எல்லா ஆம்பளையும் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் மிரட்டுறான் சார் அவன். நீ நான் ஆர்மிக்காரனா உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, யார்கிட்ட வேணாலும் பண்றான், யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணுறாங்கிறான். நான் அந்த சமயத்தில் யாருக்கு சார் ஃபோன் பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணுறேன். எங்கள் அக்கா ரத்தம் ஒழுகுது, அவங்கள ரத்தத்தை அமுக்குறேன், நெஞ்செல்லாம் வெறும் ரத்தம், தலையில அடிச்சிட்டானுங்க சார். சொல்லி சொல்லி அடிக்கிறானுங்க சார். தலையை சுற்றி சுற்றி அடிக்கிறான் சார். காரில் இழுத்துட்டு போய் நெஞ்சு மேலே கையை வச்சு புடவெல்லாம் அவுத்து.
முதல்ல இந்த கவுன்சிலர்னு சொல்லி கை வச்சான் பாருங்க, அவன் ஏதாவது பேர் சொன்னானா உங்களுக்கு?
பேரெல்லாம் தெரியும் சார், ஆளை கண்டுபிடிச்சிருவேன் சார். அவனுக்கு பக்கத்தில் வந்து கும்பகோணம் கேபிள் டிவிக்காரனோட ஆள் இருந்தா சார் ஒருத்தன், கண்டுபிடிச்சிருவேன் சார். ஆளை பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் சார்.
உங்கள் மனநிலை இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
எல்லாம்
நீங்கள் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணால் மதிப்பு இருக்குதா அந்த நாட்டில் நமக்கு?
நம்ம சர்வீஸ் பண்ணி புரோஜனமே இல்லை சார். நம்ம எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணி அப்பா அம்மா எல்லாரையும் விட்டு ரெண்டு பேராச்சும் கூட பண்ணல சார். நாட்டுக்காக பதினாறு வயசுல ப்ளஸ் ஒன்று படிக்கும் போதே அவ்வளோது செலக்ட் ஆகிட்டு பதினெட்டு வயசு கூட ஆகலை போய் டபிள்யூ எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்தில் முன்னாள் படை வீரருக்கு நேற்று நடந்த இந்த அநீதி நம் அனைவரையும் கொதிப்படைய செய்கிறது.
இந்திய தேசத்தின் ஒரு அடி நிலத்தை கூட அந்நியனுக்கு விட்டுத்தர மாட்டோம் என நம் தேசத்தை பனியிலும் குளிரிலும் மழையிலும் வெயிலிலும் காத்து நின்று தங்களது இளமை காலங்களை எல்லாம் துறந்து பணி ஓய்வு பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் என்றால் இந்த தமிழகத்தில் அது இயலாது போல் தெரிகிறது. அந்நிய அந்நியரிடமிருந்து தேசத்தை காத்த காத்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மற்றும் இந்நாள் படைவீரர்களுக்கு சொந்த ஊரிலேயே பாதுகாப்பு இல்லை. நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு ரவுடிகளின் அட்டகாசம் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன் நிறுத்தி அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும். தமிழக முதல்வர் இதில் நேரடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து விரைவில் நியாயம் பெற்று தரவும், மேலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடராமல் இருக்க கடுமையான சட்டம் இயற்றவும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் படைவீரர் சமுதாய மக்களின் குடும்பங்கள் தமிழகத்தில் சுமார் மூன்றரை லட்சம் குடும்பங்கள் உள்ளது. அதில் ஓட்டுரிமை உள்ள நபர்கள் மட்டும் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேல் உள்ளனர். இருப்பினும் அரசு நம் மீது கவனம் செலுத்துவதில்லை. தமிழகத்தில் குறுகிய காலத்திற்குள் இதுபோன்ற அவலங்கள், படுகொலைகள் எத்தனையோ நடந்துள்ளது. ஆனால் நமக்கான நீதிதான் எட்டாக்கனியாக உள்ளது. இதற்கெல்லாம் ஒரே காரணம் நம்மில் ஒற்றுமை இல்லாததுதான். இதை உணர்ந்து ஒவ்வொரு முன்னாள் படைவீரரும் அருகிலுள்ள ஏதாவது ஒரு முன்னாள் படைவீரர் நலச் சங்கத்தில் தங்களை இணைத்து கொண்டு தங்களது குடும்ப பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளவும். இந்த நிகழ்வில் அடிபட்ட நம் இரத்த சொந்தத்திற்கு உறுதுணையாக செயல்பட்டு காவல்துறையில் உடனடியாக வழக்கு பதிவு செய்த முன்னாள் படைவீரர்கள் அனைவருக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும், நடுரோட்டில் முன்னாள் படைவீரர் ஒருவர் தாக்கப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொதுமக்களுக்கு கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய இராணுவத்தில் பணி செய்ய இனி யாரும் போக வேண்டாம், அது உபயோகமில்லாதது என மனம் நொந்து பேசும் அவரது உணர்வுகளை இனியாவது புரிந்து கொண்டு மனித தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.